அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக கோச்சார பலன்களை வைத்து மிக முக்கியமான கணிப்புகளை நம்ம ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணீங்கிற பட்சத்துல எங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு குரோத்து கிடைக்கும். Because I am putting in a lot of efforts. நான் ஒரு சேனல்ல மட்டும் பேசுவேன், உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 8-9 பிரீமியரான சேனல், டிவி சேனல் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக I am giving my inputs. நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கணும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பங்குக்கு நான் கேட்குறது ஒரு கமெண்ட், ஒரு லைக், இல்லைன்னா உங்களுக்கு ஏன்னா எண்ணம் என்ன இருக்கோ, கருத்து என்ன இருக்கோ அதை எழுதலாம், தப்பு இல்லை. முடியலங்கிற பட்சத்தில் பரவாயில்ல, பட் ஸ்டில் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பசங்களுடைய ஹெல்த்ல கடுமையான வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், உங்களுடைய ஹெல்த்ல பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி சுத்தமா இல்லாம இருக்கிறது, மனவேதனை, என்ன நடக்குதுன்னே தெரியல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்க பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நிலைமை. சரியா? உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்காது, பேக் பெயின், அதே மாதிரி ஜுரம், பசங்களுக்கும் உங்களுக்கும் சிக்கல்கள், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பார்த்துட்டு இருப்பீங்க. சில பேருக்கு குழந்தை பிறக்கும்னு நினைச்சு லாஸ்ட்ல பிறக்காம போறது, தள்ளி போறது, இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்ப சூரியன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல போறதுங்கிறது நல்லதான்னு கேட்டா 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லது கிடையாது. ஆனா சனியின் குரூர பறவையிலிருந்து தப்பிச்சிட்டாருங்கிறது மிகப்பெரிய விஷயம், பெரிய கைத்தட்டல் தான் சொல்லணும். அதுல 6ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு 3 கிரகங்கள் பகையில உட்காந்துருக்கு. பகையில உட்காந்துருக்கு நம்ம பார்க்கக்கூடாது, அது புதன் வீடு. அதனால அருமையான வேலை கிடைக்கும், நல்ல வேலைக்காரர்கள் அமைவாங்க, கான்ட்ராக்ட் கிடைக்கும், ஒர்க்கிங் பார்ட்னர் கூட இருக்கக்கூடிய சண்டைகள்லாம் ஓரளவுக்கு இருந்தாலும் மேனேஜபிளா இருக்கும். ஆனா மெயின் விஷயம் என்ன தெரியுமா? செவ்வாய்க்கு ஏதோ அஷ்டமத்துல சேர்ந்து ராகு பார்வை கண்டிப்பா அடி வயிற்றுல கை வைக்கிற மாதிரி வரும். அடி வயிற்றுல கை அப்படின்னாவே சில பேருக்கு யூரின் போற இடமா இருக்கலாம், சில பேருக்கு சீஜர்ஸ் வரலாம், சில பேருக்கு மெயினா இந்த கிட்னி ஸ்டோன் மாதிரி, சில பேருக்கு ஹிரண்யா மாதிரி, சில பேருக்கு அப்பெண்டிசைட்டிஸ் திடீர்னு நமக்கே தெரியல, ஆனா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாதான் பிரச்சனை சால்வ் ஆகும்னு சொன்னாங்க. அது ரொம்ப லேட்டஸ்ட் ஸ்டேஜில் இருக்கு, இமீடியட்டா பண்ணணும் அப்படிங்கிற நிலைமையில ஒரு சில பேருக்கு நெக்ஸ்ட் 1.5 மாசத்துல வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும், கவனமா இருக்கணும். ரெண்டாவது, எந்த விதத்துலையுமே போலீஸு கேஸு வம்பு தும்பு வழக்குகள் இல்லாம பார்த்துக்கணும். எந்த விதத்துலையுமே ஃபயர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம நெருங்காம பார்த்துக்கணும். வீட்டில் சிலிண்டர் கேஸ் எல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்டாக சரி பண்ணிக்கணும். மற்றபடி பெருசா ஒன்றும் கிடையாது. மெயினாக டாய்லெட் போகக்கூடிய இடத்துல டாய்லெட்லேயே சில பேருக்கு ப்ராப்ளம் வரலாம். ஸோ இதெல்லாம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. நிறைய பேர் யாரெல்லாம் இப்போ வந்து பயோகேஸ் இதெல்லாம் செட் பண்ணியிருப்பீங்களோ அதெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா அதில் 1.5 மாசத்துல ப்ராப்ளம் வரக்கு சான்ஸ் இருக்குது. To be very careful. But என்னன்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டம், பெரிய சந்தோஷங்கிறது நிறைய பகையான விஷயங்கள் இனிமேல் ஓகே ஆகிடும், ஹெல்த் இஷ்யூஸ் வராது, இதெல்லாம் பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த மங்களாணி பவந்த்ரோணு வந்தது. தாஸ் நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.